அனைவருக்கும் வணக்கம். மேற்கண்ட பாடங்களின் தொடர்ச்சி. இதில் முதல் நம்ம கொஸ்டின் என்னன்னு பார்க்குறோம். மாசாசூசெட் இது யார் நம்ம குடியேறினாங்க? பியூரிட்டன்கள். இப்போ இதை பற்றி தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். மாசாசூசெட் குடியேற்றத்தின் முக்கிய சிறப்பம்சம் இது என்ன? இதில் சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் வந்து நேரடியாக இங்கிலாந்திலிருந்து இந்த மாசாசூசெட் பகுதிக்கு குடியேறினர். கொஸ்டின் நம்பர் 2, மாசாசூசெட் குடியேற்றத்தில் எந்த துறைமுகம் சிறந்து விளங்கியது? இந்த மாசாசூசெட் குடியேற்றத்தில் எந்த துறைமுகம் சிறந்து விளங்கியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாஸ்டன் துறைமுகம். பின்னாடி இந்த பாஸ்டன்றது மிக முக்கியமான துறைமுகம். பாஸ்டன் படுகொலை, பாஸ்டன் தேநீர் விருந்துன்னு படிப்போம். அது எந்த பகுதியில் இருக்குது? மாசாசூசெட், அங்கே தான் இருக்குது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 3, மாசாசூசெட் குடியேற்றத்திலிருந்து ஏராளமான மக்கள் வெளியேறிய முக்கிய காரணம் என்ன? என்னென்னா சமய சுதந்திரத்திற்கான எதிர்ப்பு. இதுதான் வந்து ரொம்ப முக்கியமானது. ஏற்கனவே சொல்லியிருக்கிறோம், இங்கிலாந்தில் வந்து முதலாம் சார்லஸ்க்கும் இந்த பியூரிட்டன்ஸ்க்கும் ஏற்பட்ட அந்த முரண்பாடு காரணமாக என்ன பண்ணுறாங்க, இங்கிலாந்திலிருந்து எங்கே இந்த மாசாசூசெட் பகுதியில் வந்து குடியேறுறாங்க. யார்? பியூரிட்டன்கள். அப்போ அங்கேயும் வந்து என்ன ஆகுதுன்னா, சமய சுதந்திரத்திற்கான ஒரு எதிர்ப்பு எழுந்தனால என்ன பண்ணுறாங்க, அந்த பியூரிட்டன்ஸ் என்ன பண்ணுறாங்க, மாசாசூசெட் குடியேற்றத்திலிருந்தும் வெளியேறுகிறார்கள். மாசாசூசெட் குடியேற்றத்தின் ஆட்சியாளர்களில் ஒருவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் விந்த்ரப். இவர் வந்து ஆளுநராக இருக்கிற வரைக்கும் அந்த பியூரிட்டன்கள் வந்து இந்த மாசாசூசெட் பகுதிகளில் நல்லா சிறப்பாக இருந்தாங்க. இவர் இறந்ததற்கு அப்புறம் என்ன ஆகுது, இவர் இல்லாமல் ஆளுநராக இல்லாத போது என்ன ஆகுதுன்னா, அவங்க வந்து சமய சுதந்திரத்துக்கு எதிர்ப்பு எழுந்தனால என்ன பண்ணுறாங்க, அந்த பியூரிட்டன்ஸ்லாம் வந்து மாசாசூசெட் குடியேற்றத்திலிருந்து விலகி செல்றார்கள். கொஸ்டின் நம்பர் 5, மாசாசூசெட் குடியேற்றம் எந்த ஆண்டிற்குள் 25,000 மக்கள் தொகையை அடைந்தது? என்னென்னா 1640லலாம் 25,000 மக்கள் தொகையை அடைந்தது. அடுத்து கொஸ்டின் நம்பர் 6, மாசாசூசெட் குடியேற்றத்தை விட்டு வெளியேறிய சில பியூரிட்டன்கள் எந்த குடியேற்றத்தை உருவாக்கினார்கள்? நம்ம ஏற்கனவே சொன்னோம், ஜான் விந்த்ரப் இல்லாததுக்கு பிறகு அவங்க சமய சுதந்திரம் எதிர்ப்பின் காரணமாக அந்த மாசாசூசெட் குடியேற்றத்தை விட்டு விலங்குறாங்க. விலகி எங்கே வந்து புதிய குடியேற்றத்தை அமைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா கனெக்டிக்ட். இந்த கனெக்டிக்ட் என்ற பகுதியில் தான் வந்து புதிய குடியேற்றத்தை உருவாக்கினார். கொஸ்டின் நம்பர் 7, கனெக்டிக்ட் குடியேற்றத்தின் தலைவர் யார்? இந்த கனெக்டிக் என்ற குடியேற்றத்தின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா தாமஸ் ஹூக்கர். தாமஸ் ஹூக்கர் என்பவர் தான் வந்து இந்த கனெக்டிக்ட் குடியேற்றத்தின் தலைவராக இருந்தவர்.
கொஸ்டின் நம்பர் 8, கனெக்டிகட் குடியேற்றத்தினர் எந்த முக்கிய காரணத்திற்காக குடியேறினர்? ஏன் இந்த பகுதிகளில் குடியேறினாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமய சுதந்திரம். இந்த சமய சுதந்திரத்தின் காரணமாக தான் கனெக்டிக் குடியேற்றத்தில் குடியேறினர். நம்ம ஏற்கனவே சொன்னோம், மாசாசூசெட்டில் ஜான் விந்த்ரப் இறந்ததுக்கு பிறகு அங்கே சமய சுதந்திர எதிர்ப்பின் காரணமாக மாசாசூசெட்லேருந்து இந்த பியூரிட்டன்கள்லாம் வந்து இன்னொரு பகுதியில் குடியேறாங்க. எந்த பகுதின்னு பார்த்தீங்கன்னா கனெக்டிக். அங்கே வந்து எதற்காக குடியேறாங்கன்னா சமய சுதந்திரத்துக்காக குடியேறுகிறார்கள். கொஸ்டின் நம்பர் 9, இரண்டாம் சார்லஸ் மன்னன் காலத்தில் கனெக்டிகட்டிற்கு எதை வழங்கப்பட்டது? எதுனா குடியேற்றத்திற்கான பட்டயம் வழங்கப்பட்டது. எங்கன்னா கனெக்டிக்கு. யாரோ? இரண்டாம் சார்லஸ் மன்னன் காலத்தில். அடுத்து கொஸ்டின் நம்பர் 10, நியூ ஹேவன் குடியேற்றம். நியூ ஹேவன் குடியேற்றம் எந்த ஆண்டில் கனெக்டிகட்டுடன் இணைக்கப்பட்டது? எந்த ஆண்டுனா 1662ஆம் ஆண்டு இணைக்கப்பட்டது. எது? இந்த நியூ ஹேவன் என்ற குடியேற்றம் இதோட இணைக்கப்பட்டது கனெக்டிகட்டுடன். கனெக்டிகட்டுடன் அந்த இதை முடித்ததுக்கப்புறம் இப்போ ரோடு ஹைலேண்ட் என்ற குடியேற்றத்தை பற்றி பார்க்கலாம். இப்போ கொஸ்டின் நம்பர் 11, ரோடு ஹைலேண்ட் குடியேற்றத்தை உருவாக்கியவர் யார்? இந்த குடியேற்றத்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ரோஜர் வில்லியம். மிக முக்கியமான கேள்வி. இந்த குடியேற்றங்களை உருவாக்கியவர்கள், இது வந்து பொறுத்துக்களை கேட்கக்கூடிய கேள்வியாக கூட இருக்கலாம், அதனால் குறித்து வச்சுக்கணும். கொஸ்டின் நம்பர் 12, ரோஜர் வில்லியம் எந்த குடியேற்றத்திலிருந்து வெளியேறினார்? இந்த ரோஜர் வில்லியம் என்பவர் எந்த குடியேற்றத்திலிருந்து வெளியேறினார்னா மாசாசூசெட் இந்த குடியேற்றத்திலிருந்து விலகிறார். கொஸ்டின் நம்பர் 13, ரோஜர் வில்லியம் எந்த நகரத்தை நிறுவினார்? இந்த மாசாசூசெட்லேருந்து விலகிய இந்த ரோஜர் வில்லியம் என்பவர் எந்த நகரத்தை நிறுவினார் அப்படின்னா ப்ராவிடன்ஸ். இந்த ப்ராவிடன்ஸ் என்ற நகரத்தை நிறுவினார். யார்? ரோஜர் வில்லியம். அடுத்து கொஸ்டின் நம்பர் 14, ரோஜர் வில்லியம் எந்த கொள்கையை வலியுறுத்தினார்? எந்த கொள்கையை வலியுறுத்தினார் பார்த்தீங்கன்னா அரசாங்கமும் திருச்சபையும் தனித்தனியாக இயங்க வேண்டும். அரசாங்கமும் திருச்சபையும் தனித்தனியாக இயங்க வேண்டும் என்ற கொள்கையை வலியுறுத்தினார். யார்? ரோஜர் வில்லியம். இவர் ஒரு புதிய நகரத்தை நிர்மாணித்திருப்பார். கொஸ்டின் நம்பர் 15, இவர் ஒரு புதிய நகரத்தை நிர்மாணித்திருப்பார். கொஸ்டின் நம்பர் 15, ரோடு ஹைலேந்து குடியேற்றத்தில் மக்கள் எந்த காரணத்தினால் குடியேறினர்? எந்த காரணத்துக்காக இங்கே போய் குடியேறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சமய சுதந்திரம். இந்த சமய சுதந்திரம் காரணமாக யார் இந்த ரோடு ஹைலேந்து குடியேற்றத்தில் போயிட்டு குடியேறாங்க? யார்? மக்கள், சமய சுதந்திரம் காரணமாக. கொஸ்டின் நம்பர் 17, ரோடு ஹைலேந்து எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? இந்த ரோடு ஹைலேந்து என்பது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? 1636ஆம் ஆண்டு.
அடுத்து கேள்வி நம்பர் 18, ரோஜர் வில்லியம்ஸின் கோட்பாடுகளை எதிர்த்தவர்கள் என்ன செய்தனர்? என்ன செஞ்சாங்க? ரோஜர் வில்லியம்ஸின் கோட்பாடுகளை எதிர்த்தவர்கள் என்ன பண்ணாங்க? அவரை மாசாசூசெட்டிலிருந்து வெளியேற்றினார். வெளியேற்றினால அவர் வந்து ஒரு புதிய நகரத்தை நிர்மாணிக்கிறார். கொஸ்டின் நம்பர் 19, ரோடு ஐலாந்தின் முக்கிய நகரம் எது? இந்த ரோடு ஐலாந்தின் முக்கிய நகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ப்ராவிடன்ஸ். மாசாசூசெட்லேருந்து வெளியேறினவர் என்ன பண்ணுறாரு? ப்ராவிடன்ஸ் என்ற நகரத்தை நிர்மாணிக்கிறாரு. ரோடு ஐலாந்து குடியேற்றத்தின் முக்கிய இலக்கு எது? இந்த குடியேற்றத்துடைய முக்கிய இலக்கு எது பார்த்தீங்கன்னா சமய சுதந்திரம். இதுதான் இந்த ரோடு ஐலாண்டோடைய மிக முக்கிய இலக்காக கருதப்பட்டது.